Y is equal to x plus 1 divided by x minus 1 என்ற வளைவரைக்கு x plus 2y is equal to 6 என்ற கோட்டிற்கு இணையாக உள்ள தொடுகோடுகளின் சமன்பாடுகளை காண்க. ஃபர்ஸ்ட் கொடுக்கப்பட்ட வளைவரைக்கான சமன்பாடு என்ன கொடுத்துருக்காங்க? Y is equal to x plus 1 divided by x minus 1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு இப்போ தொடுகோட்டிற்கான சாய்வு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ஃபார்முலா என்னது? M1 is equal to dy by dx. Okay, so இப்போ நம்ம வந்து என்னது இதுக்கு dy by dx பண்ணிக்கலாம். இதுக்கு 1 அப்படின்னு பேர் வச்சுக்கலாம். ஸோ டிஃபரன்ஷியேட் 1 with respect to x என்ன கிடைக்கும் நமக்கு? Dy by dx is equal to இது என்னது u by v method, அதாவது என்னது வகுத்தல் விதி. ஸோ இங்கே வந்து என்னது ஃபர்ஸ்ட் நமக்கு இங்கே x minus 1 the whole square, அதுக்கப்புறம் என்னது x minus 1 வச்சுக்கிட்டு x plus 1 differentiate பண்ணோம். x plus 1 differentiate பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? 1 கிடைக்கும். மைனஸ் அதுக்கப்புறம் நம்ம என்னது x plus 1 வச்சுக்கிட்டு x minus 1 differentiate பண்ணோம், அப்பையும் நமக்கு 1 தான் கிடைக்கும். So this is equal to x minus 1 இங்கே மைனஸால் பெருக்கும்போது minus x minus 1, so divided by x minus 1 the whole square. So நமக்கு ப்ளஸ் எக்ஸும் மைனஸ் எக்ஸும் கேன்சல் ஆயிரும். ஸோ இதுலேருந்து நமக்கு சாய்வு m1 is equal to இங்கே minus 1 plus minus 1 வந்தது minus 2 divided by x minus 1 the whole square. So இது வந்து நமக்கு கிடைச்சிருக்குது. நமக்கு அது மட்டும் இல்லாமல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த வளைவரைக்கு இந்த கோட்டிற்கு இணையாக உள்ள தொடுகோட்டின் சமன்பாடு. ஸோ நமக்கு என்னது நம்மளுடைய தொடுகோடானது இந்த கோட்டிற்கு இணையாக இருக்கிறது. ஸோ அப்போ வந்து என்னது இதனுடைய சாய்வும் நம்ம கண்டுபிடிக்கலாம். கொடுக்கப்பட்ட நேர்கோடு என்னது x plus 2y is equal to 6. Okay, so இதனுடைய சாய்வு ஃபார்முலா என்னது? சாய்வு is equal to minus எக்ஸின் கெழு டிவைடட் பை ஒய்யின் கெழு. ஓகே, ஸோ இந்த சாய்வுக்கு என்னது நம்ம m2 அப்படின்னு பேர் வச்சுக்கலாம். நீங்க மைனஸ் எக்ஸின் கெழுங்கிறது என்னது இங்க 1 டிவைடட் பை ஒய்யின் கெழுங்கிறது என்னது இங்க 2. ஓகே, ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா m2 is equal to minus 1/2 அப்படின்னு கிடைச்சிருக்குது. இந்த கோடும் இந்த நம்மளுடைய தொடுகோடும் ரெண்டும் இணையான கோடுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இணை கோடுகளின் சாய்வுகள் சமம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், அதை இங்கே எழுதி. ஸோ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து என்னது இங்கே minus 2 by x minus 1 the whole square is equal to minus 1/2. So இப்போ இந்த ரெண்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா என்னது மைனஸ் 4 is equal to இந்த எக்ஸ் மைனஸ் 1 ஸ்கொயர் எங்கே வந்துச்சுன்னா minus of x minus 1 the whole square. Okay, so நமக்கு இங்கே என்னது இந்த மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து என்னது x minus 1 is equal to plus or minus 2 அப்படின்றது. அப்போ நமக்கு இங்கே x minus 1 is equal to 2 அப்படின்னு இருக்கும்போது x is equal to 2 plus 1 நமக்கு என்னது 3 அப்படின்னு ஒன்று கிடைக்கும். அதுக்கப்புறம் அல்லது X minus 1 is equal to minus 2 அப்படின்னு இருக்கும்போது இந்த மைனஸ் 1 இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் 1 மாறிடும். So x is equal to minus 2 plus 1ங்கிறது என்னது? மைனஸ் 1. ஸோ நமக்கு இங்கே இரண்டு புள்ளிகள் வந்து கிடைச்சிருக்கு. நமக்கு எக்ஸ் கோஆர்டினேட் மட்டும் பத்தாது, நமக்கு என்னது ஒய் கோஆர்டினேட் தேவை. ஸோ இப்போ வந்து என்னது அதை கண்டுபிடிக்கணும். இந்த ஒய் கோஆர்டினேட் எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா தொடுகோணானது வளைவரை வழியே செல்லும். ஸோ அதை யூஸ் பண்ணி தான் நம்ம அந்த ஒய் கோஆர்டினேட் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ நமக்கு எக்ஸ் is equal to 3 இருக்கும்போது ஒய் is equal to 3 minus 1 by 3, sorry 3 plus 1 by 3 minus 1. So this is 4 by 2, this is equal to 2. Okay, so நமக்கு எக்ஸ் வந்து 3 இருக்கும்போது ஒய் மதிப்பு வந்து 2. இப்போ x is equal to minus இருக்கும்போது y is equal to minus 1 plus 1 divided by minus 1 minus 1. So நமக்கு இது வந்து என்னது 0 அப்படின்னு கிடைக்கும். ஸோ நமக்கு தேவையான புள்ளிகள் வந்து என்னது 3, 2, அதுக்கப்புறம் மைனஸ் 1, 0. ஓகே, அடுத்து சாய்வு ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம் மைனஸ் 1 பை 2. ஓகே, நமக்கு தேவையான தொடுகோடின் சமன்பாடுக்கு ஃபார்முலா எழுதிட்டு நமக்கு தேவையானெல்லாம் சப்ஸ்டிட் பண்ணோம்னா நம்ம வந்து சமன்பாடு கண்டுபிடிச்சிடலாம். தொடுகோடின் சமன்பாடு ஃபார்முலா என்னது? Y minus y1 is equal to m பெருக்கல் x minus x1. Okay, so நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா m is equal to minus 1 by 2, x1 is equal to 3, y is equal to 2. So first வந்து இந்த புள்ளி கண்டுபிடிக்கிறோம். ஸோ இதை சப்ஸ்டிட் பண்ண என்ன கிடைக்கும்? Y minus 2 is equal to minus 1 by 2 பெருக்கல் x minus 3. இந்த ரெண்டு இந்த பக்கம் வரும்போது இங்கே 2y minus 4 அப்படின்னு கிடைக்கும். இந்த மைனஸ் 1 பெருக்கும்போது மைனஸ் எக்ஸ் பிளஸ் 3 அப்படின்னு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒரே பக்கம் கொண்டு வந்துடலாம். இது இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். இந்த பக்கம் கொண்டு வரும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸ் ஆல்ரெடி இங்கே பிளஸ் 2y இருக்குது, இங்கே ஒரு மைனஸ் 4 இருக்குது. இந்த பிளஸ் 3 வரும்போது மைனஸ் 3 அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ இதை வந்து சிம்பிளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸ் பிளஸ் 2y minus 7 is equal to 0 அப்படின்னு கிடைக்கும். இது வந்து என்னது நமக்கு தேவையான ஒரு தொடுகோட்டினுடைய சமன்பாடு. ரெண்டாவது தொடுகோட்டினுடைய சமன்பாடு கண்டுபிடிக்கிறதுக்கு தேவையான இங்கே எழுதிக்கலாம். எம் வந்து என்னது மைனஸ் 1 பை 2, x1 அப்படிங்கிறது என்னது இந்த மைனஸ் 1, y1ங்கிறது என்னது இந்த 0. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ நமக்கு என்ன y minus y1, so y minus 0 is equal to minus 1 by 2 பெருக்கல் x minus x1, so x minus of minus 1. Okay, இந்த ரெண்டு இந்த பக்கம் வந்துருச்சு அப்படின்னா என்னது இது 2y அப்படின்னு ஆயிரும். இதை மைனஸ் 1ஆல பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் எக்ஸ்ன்னு கிடைக்கும். இங்கே மைனஸ் ஆஃப் மைனஸ் பிளஸ் 1, இந்த மைனஸால் பெருக்கும்போது அது மைனஸ் 1 மாறிடும். ஸோ இப்போ வந்து என்னது எல்லாத்தையும் ஒரே பக்கம் கொண்டு வரும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து எக்ஸ் பிளஸ் 2y plus 1 is equal to 0 அப்படின்னு கிடைக்கும். இதுதான் வந்து என்னது நமக்கு தேவையான அடுத்த தொடுகோட்டினுடைய சமன்பாடு. இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.